Mahanadi serial அப்கமிங்கில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு பக்கம் வந்து எல்லா விஷயத்தையுமே விஜய் கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. இதுக்கு மேலே வந்து எப்படி நாங்கள் காவேரி உங்கள் வீட்டுக்கு அனுப்ப முடியும்னு நினைக்கிறீங்க? என் பொண்ணு கௌரவமாகவும் அங்கே நிம்மதியாகவும் இருப்பாளா? உங்கள் வீட்டில் வந்து ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன நீங்கள் நம்பி அனுப்பலாம், ஆனால் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு நினை- எனக்கு வந்து சுத்தமாகவே தெரியாது. என்னோட பாட்டியோ என்னோட சித்தியோ தான் இவ்வளோ பிரச்சனை காரணம் அப்படிங்கிறது என்கிட்ட தெரியாது. ஏன் காவேரி என்கிட்டமே சொல்லலை? ஏன் நீ இதை மறைச்ச என்கிட்ட? அவங்க என்ன தான் சொல்லி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எதுக்காக நீங்கள் வந்து அஹ், எல்லாருமே சேர்ந்து என்கிட்ட மறைச்சிட்டீங்க? எல்லார்கிட்டையுமே கேட்டேன், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி இப்போ எல்லாமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் விஜய் வந்து கோவப்பட்டு வீட்டுக்கு போகிறார். வந்துட்டியாப்பா விஜய், வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஸோ அவங்க வந்து அன்பரசுமே வீட்டில் தான் இருக்காரு. ஸோ அதை பார்த்த உடனே விஜய்க்கே ஒரு டவுட்டாக இருக்குது, இவன் சொல்லி தான் எல்லாமே பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த பேப்பரில் ஒரு கையெழுத்து போடுறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாட்டி. இது என்ன பேப்பர் பாட்டி அப்படின்னோடனே, என்ன என்கிட்டே கேள்வி கேட்குற, உனக்கு என்ன நான் கெட்டதாக செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை இல்லை எல்லாம் பேசும்போது நல்லா தான் இருக்குது, ஆனால் முதுகுல எல்லாம் குத்திடுறாங்க அப்படின்னு பாட்டி திடீர்னு முழிக்கிறாங்க. ஆஹ் ஒரு தடவை படித்து பார்க்குறேன் அப்படின்னு உடனே, ஏன் படித்து பார்க்கணும் விஜய் அப்படின்னு, இல்லை நான் படித்து பார்க்கணும் அப்படின்னு உடனே, என்ன விஜய் நீ இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்கும்போது, ஆமாம் தாத்தா, இவங்க என்ன வேலை பண்ணியிருக்காங்க தெரியுமா, போயிட்டு காவேரி வீட்டில் டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கியிருக்காங்க, சைன் வாங்குற சைன் போடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாமல் நான் தான் அந்த டிவோர்ஸே வந்து கேட்டதாகவும் அங்கே போய் போய் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு இப்போ தான் தெரிய வருது. சரி, அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு காவேரியே பிடிக்கல, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்றது பிடிக்கல அப்படின்னா ஆஹ் என்கிட்ட எப்படி கையெழுத்து வாங்குவீங்க, எந்த நம்பிக்கையில் நான் வந்து கையெழுத்து போடுவேன்னு நினச்சிங்க? அப்படியே என்னை ஏமாற்றி கையெழுத்து போட்டாலும் கோர்ட்டு கூப்பிட்டு கேட்பாங்களே, அப்போ எந்த நம்பிக்கையில் நான் அங்கே வந்து ஓகே சொல்வேன் நீங்கள் நினச்சிங்க பாட்டி எல்லாரும் அப்படின்னு ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு பாட்டி வந்து தாத்தாவை பிடிச்சி சத்தம் போட்டுட்டு இருக்கா. அஹ் தாத்தா வந்து பாட்டியை போட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து அஹ், ஒரு பக்கம் வந்து அன்பரசு வந்து, ஆமாம் அப்புறம் என்ன டிவோர்ஸ் கொடுத்துட வேண்டியதானே, இன்னொரு வாழ்க்கை அமைச்சிக்கலாங்கிற மாதிரி அன்பரசு பேச, தெரியும் தெரியும் நீ தான் எல்லா வேலையும் பண்ணியிருப்பேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்ச அன்பரசை வெளியில தள்ள பார்க்குறாரு. அவருக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தமும் இல்லை, நாங்கள் தான் அப்படி பண்ணோம் அப்படின்னு சித்தியும் பாட்டியும் சொல்ல, நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து ஷாக் ஆகுறாரு. இப்போ விஜய் வந்து சொல்றாரு, யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எனக்கு காவேரி தான், காவேரி எனக்கு தான், அஹ் அது வந்து யாராலையும் எப்பயும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கத்துறாரு. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.